வணக்கம். ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 அன்று ஏற்படுகின்ற சனி வக்ர பெயர்ச்சிக்குரிய பலன்களை 12 ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம். நான் உங்கள் ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். Bharat Karma Healing சென்டர் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து சனி வக்ர பெயர்ச்சியால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவகோள்களுக்குரிய ரத்தினங்கள், எந்திரங்கள், மாலைகள், ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, கருங்காலி மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. விருப்பப்படுகின்றவர் எங்களை அணுகலாம். இப்பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் மற்றும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பதிவை முழுமையாக கேளுங்கள். சனியோடைய வக்ரம் எப்படி ஏற்படுகின்றது என்பதும் அவற்றிலே குரு பார்வை எவ்வாறு ஏற்பட போகின்றது என்பதையும் பார்க்கவிருக்கின்றோம். சனி பகவான் காலபுருஷனின் கர்மக்காரகன். காலபுருஷனுக்கு 10ஆம் வீடான மகரத்திற்கும் 11ஆம் வீடாகப்பட்ட கும்பத்திற்கும் அதிபதி. சனி பகவான் பொதுவாக அசுப கிரகம். பொதுவாக சனி என்றால் எல்லோருக்கும் ஒரு பயம். ஆனால் அதே சமயத்தில் சனி நீதி தேவன். நம்மளுடைய செயலுக்கேற்ப கர்ம வினைகளுக்கேற்ப பலன்களை கொடுப்பவரை தான் சனி பகவான். ஆகையால் தான் காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு. காலபுருஷன் என்பது முதலாவது வீடு. 12 ராசிகளில் முதலாவது வீடு மேஷம். அந்த மேஷ ராசியே காலபுருஷனின் வீடு. அந்த மேஷ ராசியில் சனி பகவான் நீச்சம் பெறுவார்.
பொதுவாக மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவ்வாறு செவ்வாயாகப்பட்டவர் சனியோடைய வீடாகப்பட்ட மகர ராசியிலே உச்சம் பெறுகிறார். எவ்வாறு நம்மளுடைய ஜோதிடம் விரிந்து பறந்து நம்மளுடைய ஞான கண்களை விரிக்கிறது என்று பாருங்கள். காலபுருஷனுக்கு 10ஆம் வீடான கர்மகாரகனாகப்பட்ட சனீஸ்வர பகவான் ஈஸ்வரம் பட்டம் பெற்றவர். காலபுருஷனின் வீடாகப்பட்ட மேஷராசியில் தான் நீச்சமே அடைகின்றார். அதே சமயத்தில் சனி பகவானுடைய வீடாகப்பட்ட மகரம் மற்றும் கும்பத்திற்கு இருபுறமும் குருவோடைய வீடாகப்பட்டது வரும். நவ கோள்களிலே முழு சுபர் யாரென்றால் அது ஒரே ஒருவர், அது குரு பகவான் மட்டுமே, தேவகுரு. அப்படிப்பட்ட குரு பகவானே மகரம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது மகரத்துக்கு அடுத்த வீடு கும்பம், சனியோடைய வீடு, அதற்கு அடுத்தது மீனம். அதே போலவே மகரத்துக்கு 12ஆம் வீடு தனுசு. இந்த இரண்டு வீடும் தனுசும் மீனமும் குருவோடைய வீடு. ஒரு சனி பகவான் கொடியவர் என்று பார்க்கின்ற பொழுது கொடியவர் என்று அறிந்து கொண்டு பயப்படுகின்றவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, சனிய பகவான் கொடியவர் அல்ல. நம்மளுடைய கர்மாவுக்கு ஏற்ப, நம்மளுடைய கர்மா என்றால் என்ன, நாம் செய்கின்ற செயலுக்கேற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவானே ஒழிய அவர் எல்லோருக்கும் தீமைகளோ தீங்குகளோ அசுப பலன்களையோ கொடுப்பவர் அல்ல. ஜோதிடத்தில் நிறைய பேர் சனி பகவான் பலன்கள் கெட்ட பலன்கள் என்று கூறி கூறி மக்கள் மனதில் அது பதிந்து விட்டது. சனி பகவான் என்றாலே ஒரு பயம் வந்து விட்டது. அஷ்டம சனி, ஏழரை சனி என்று ஒரு அலறல் வந்து விடுகிறது ராசிக்கு வருகிறார் என்றால். அதே போலவே கும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கும்பராசியும் சனீஸ்வரருடைய வீடு. கும்பராசிக்கு அடுத்த வீடு மீனம், அது குருவோடைய வீடு. கும்பராசிக்கு 12ஆம் வீடு என்றால் அது மகரம், சனியோடைய வீடு. அதற்கு பின்னால் பார்க்கின்ற பொழுது தனுசு வருகிறது. எனவே சனி பகவானுடைய வீடு மகரம் கும்பம் என்றால் அது இருபுறமும் குருவோடைய வீடு. இங்கு மகரம் கும்பம் என்று பார்க்கும்போது சனி என்பது ஒரு கிரகம்தான், அந்த ராசியாக அதை இரண்டாக பிரிக்கின்றார்கள். காரணம், ஜோதிடத்திலே மகரம் கும்பம் சனியோட வீடு என்றால் மகர ராசிக்கு மட்டும் சூரியனுடைய ஒளிப்படும், கும்ப ராசிக்கு எப்பொழுதும் சூரியனுடைய ஒளிப்படாது. ஆகையால் கிரகம் ஒன்றுதான், குரு ஒருவர் தான். ஆனால் குருவுக்கு இரு வீடு இருக்கின்றது, அது தனுசு மற்றும் மீனம் என்று நாம் நம்மை பார்த்து கொள்ளும்போது ராசி இரண்டாக இருந்தாலும் ஆனால் கிரகம் ஒன்றுதான். ஆகையால் சனி என்கின்ற கிரகம் இருபுறமும் குரு என்று இருப்பதனால் சனி இயற்கை அசுபர் என்றாலும் அவருக்கு பக்கத்திலே எப்பொழுதும் நல்லவர்கள் இருந்தால், ஒரு கொடிய மனிதருக்கு பக்கத்தில் ஒரு நல்லவன் கூடவே இருந்தால் எப்பொழுதும் தீங்கு சீய செயல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு ஒரு அறிவுரை ஆலோசனை நல்லவர் கூறுவார், வேண்டாம் தவறு என்று.
ஒரு நல்லவர் இருந்தாலே எவ்வளவு நமக்கு நல்ல யோசனைகள் சிந்தனைகள் ஏற்படும். ஆனால் குரு என்பவர் மகான், முழு சுபர். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு தீங்கை செய்ய வேண்டிய எண்ணம் கொண்ட ஒரு பக்கத்தில் ஒரு மகான் மகரிஷி இருந்தால் எப்படி நமக்கு கெடுதலை செய்ய வேண்டும்? ஆகையால் சனி பகவான் நம்முடைய செயலுக்கேற்ப பலன்களை கொடுக்கக்கூடிய கர்மக்காரகன். குரு என்பவர் உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடிய கிரகம் என்கின்ற பொழுது குரு எப்பொழுதும் சனிக்கு நன்மையை செய்ய போதிக்க வைப்பார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இப்பொழுது சனி பகவான் மீன ராசியிலே குருவோடைய வீட்டில் இருக்கின்றார். குருவோடைய வீட்டில் இருக்கின்ற சனீஸ்வர பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 அன்று வக்ரம் அடைகின்றார். அவ்வாறு மீன ராசியிலே குருவோடைய வீட்டிலே சனி வக்ரம் அடைவது ஜூலை 13 2025 என்றால் நவம்பர் 28 2025 வரை வக்ரமாக 138 நாட்கள் 138 டேஸ் அவர் வக்ரமாக இருக்கப் போகின்றார். இவற்றிலே சனிக்கு வீடு கொடுத்த குருவோடைய பார்வையும் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி கடகராசிக்கு மிதுனத்திலிருந்து அதிசாரமாக குரு வருகின்றார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது அக்டோபர் 18 இருந்து குருவோடைய பார்வையும் சனி பெறுவார். அதாவது சனி குரு பகவான் தற்பொழுது மிதுன ராசியில் இருக்கின்றவர் அதிசாரமாக ஒரு 48 நாட்கள் கடகத்துக்கு வந்து மீண்டும் மிதுனத்துக்கு வருவார். அது நான் குரு பயிற்சியிலே கூறியிருக்கின்றேன். குரு பயிற்சி பலன்களை பார்த்தவர்களுக்கு அது தெரியும். இதுவரை பார்க்காதவர் அவற்றை பாருங்கள். ஆகையால் குருவோடைய பார்வையும் சனி பெறுகிறார். இங்கு சனி வக்ரம் அடைகின்றார். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் அடைகின்ற பொழுது தன் நிலை மாறுவார்கள். ஒரு கெட்டவன் வக்ரம் அடைகின்ற பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மைனஸ் மைனஸ் சேர்கின்ற பொழுது ப்ளஸ் ஆகிவிடும். நெகட்டிவ் ப்ளஸ் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகிவிடும். ஆகையால் வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகமாக இருக்கும். ராகு கேது என்கின்ற நிழல் கிரகங்கள் எப்பொழுதும் வக்ரகதியில் இருப்பார்கள். சூரியனால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களே சனி, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன். சந்திரனுக்கு எப்பொழுதும் வக்ரம் இல்லை. ஏனென்றால் அவர் தேய்பிறை வளர்பிறை என்று அமாவாசையும் வருவார், பௌர்ணமி வருவார். ஆகையால் இந்த 5 கோள்கள் வக்ரம் அடைவார்கள். சனி, குரு, செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆகவற்றில் ஆண்டு கோள்களிலே மிக ஆண்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர பயிற்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அவ்வாறு வக்ரம் அடைகின்ற சனீஸ்வர பகவான் 138 நாட்களில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எவ்வாறு பலாபலன்கள் கொடுக்கவிருக்கிறார் என்பதை பாருங்கள். மிதுன ராசிக்கு 10ஆம் இடமாகப்பட்ட மீன ராசியில் அமர்ந்திருக்கின்ற சனீஸ்வர பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 அன்று வக்ரகதி ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய பலன்களை தற்பொழுது காணலாம். அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானமான மகர ராசிக்கும் பாக்கியஸ்தானமான கும்பராசிக்கும் அதிபதி சனீஸ்வர பகவான் யோகாதிபதி உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவதினால் அவர் தற்பொழுது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் மீன ராசியில் அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக அசுபகிரகங்கள் 10ஆம் இடத்தில் அமர்வது நன்மைதான். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் 10இல் சுபகிரகங்கள் இருப்பதை விட அசுபகிரகங்கள் இருப்பது யோகத்தை தரும். சனி, செவ்வாய், ராகு போன்ற கிரகங்கள் 10இல் இருப்பது, சூரியன் 10இல் இருப்பது மிக சிறப்பான யோகம். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு தற்பொழுது சனி கோச்சார் ரீதியாக மீன ராசியில் 10இல் அமர்ந்திருக்கிறார். ஜூலை 13 அன்று அவர் வக்ரம் அடைகின்றார். வக்ரம் அடைவது உங்களுக்கு நன்மையா யோகமா என்றால் நிச்சயம் அவை யோகம்தான். காரணம், 10ஆம் இடத்தில் அசுபகிரகங்கள் இருந்தால் யோகம், அப்படி அந்த கிரகம் வக்ரம் அடைந்தால் இரட்டிப்பு யோகம். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது வக்ரம் என்றால் ஒரு கிரகம் வேகமாகவும் வீரியமாகவும் ஆக்ரோஷமாகவும் செயல்படக்கூடிய கிரகம் வக்ரம் அடைகின்ற கிரகம். இப்பொழுது உங்களுக்கு 9க்குரிய சனீஸ்வர பகவான், பாக்கியஸ்தானமான கும்பராசிக்கு அதிபதியான சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 10இல் அமர்வதும் அது குருவோடைய வீடாக இருப்பதும், அத்தகைய மீன ராசிக்கு அதிபதியான குரு உங்கள் ராசியாகப்பட்ட மிதுன ராசியில் அமர்ந்திருப்பதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு சனி வக்ரம் அடைவதனால் குருவோடைய பாதிப்பும் இருக்காது. மேலும் சனி வக்ரம் அடைவது தொழில் ஜீவனஸ்தானம் என்பதனால் உங்களுடைய செயல்கள் வேகமாகவும் உங்கள் ஆற்றல் திறன் மட்டுமல்லாமல் உங்களுடைய எண்ணங்களும் மிக மிக வித்தியாசமாகவும் உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றிகளை பெறக்கூடிய யோகமும் நீங்கள் பெறுவீர்கள். கடின முயற்சியை நீங்கள் எடுக்கின்ற பொழுது அவற்றுக்குரிய வெற்றி விஸ்வரூப வெற்றியாக உங்களுக்கு ஏற்படும். ஆகையால் பொதுவாக கோணத்திற்கு அதிபதி கேந்திரத்தில் அமர்வது யோகம் என்போம். அவ்வாறு பார்க்கின்ற உங்களுக்கு அவர் 9ஆம் இடம் என்கின்ற பெருங்கோணமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி சனீஸ்வர பகவான் அவர் கேந்திரத்தில் அமர்கிறார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த வக்ர நாட்கள் எத்தனை நாட்கள் என்று பார்த்தால் 138 நாட்கள். ஜூலை 13 முதல் நவம்பர் 28 வரை. முன்னுரையிலே விரிவாக நான் கூறியிருக்கின்றேன் சனி குரு எப்படி அவர்களுக்குள் ஒரு உறவுகள் இருக்கிறது. காரணம், சனி இருக்கின்ற வீடு குருவோடைய வீடு அல்லவா? சனியோடைய ராசிக்கு முன்புறமும் பின்புறமும் எப்பொழுதும் குருவுடைய வீடாக இருப்பதனால் குருவுக்கும் சனிக்கும் நன்மையான ஒரு உறவு இருக்கிறது. ஆகையால் இப்பொழுது இந்த வக்ர நாட்கள் உங்களுக்கு எத்தகைய செயல்களிலும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நன்மையை நீங்கள் பெறுவீர்கள்.
அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இத்தருணங்களிலே உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாகப்பட்ட சுக்கிரனும் ராசிக்கு அதிபதியான புதனும் சனியோடு நேருக்கு நேர் பார்த்து கொள்கின்ற அமைப்பும் ஏற்படும். கன்னி ராசியிலே சுக்கிரனும் புதனும் அமர்கின்ற பொழுது சனியும் புதனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வார்கள். சுக்கிரனும் சனியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வார்கள். இது 138 நாட்களிலே அந்த மாதங்கள் அந்த நாட்கள் உங்களுக்கு இன்னும் யோகம் வெற்றியாக அமையும். மாத பலன்களை எப்படியும் பார்க்கின்ற பொழுது அவற்றை நான் உங்களுக்கு கூறுவேன். எனவே மிதுனராசி சகோதர சகோதரிகளை பொறுத்தவரை துறை ரீதியாக தொழில் வியாபாரம் 10இல் அமர்ந்திருக்கின்ற சனியோடைய உழைப்பு கடினமாகவும் மிக நேர்மையாகவும் வேகமாகவும் இருக்கும். பொதுவாக மந்தக்காரகன் சனீஸ்வர பகவான் மந்தக்காரகன். ஆனால் வக்ரமாக இருக்கும் பொழுது அது அப்படியே மாறிவிடும், தன் நிலை மாறுவார். மந்தமாக இருக்கின்றவர் வேகமாக செயல்படுவார். வேகமாக இருக்கின்ற நிலை இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரமாகவும் அப்படி மந்தமாவார்கள். பொதுவாக இது நிலைத்தன்மை மாறுகின்ற நிலையாகப்பட்டதே வக்ரகதி. அப்படி பார்க்கின்றவன் மந்தக்காரகன் சனி பகவான் இப்பொழுது வேகமாக வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய, தொழில் வியாபாரத்தில் அதிகமான வெற்றி முயற்சியை கொடுக்கக்கூடிய, அயராத உழைப்புக்கேற்ற அந்த அங்கீகாரத்தையும் லாபத்தையும் அடையக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஆகையால் தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு உத்தியோகத்தில் இருக்கின்ற சகோதர சகோதரி பார்க்கும்போது வேலையிலே உயர்வுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நீங்கள் அடைவீர்கள். உங்களுடைய செயல் உயரதிகாரியிடம் பாராட்டுகளை பெருக்கும். பொதுவாக கர்மக்காரகன், அதாவது காலபுருஷனுக்கு 10ஆம் வீடே மகரம், காலபுருஷன் என்பது மேஷம் முதலாவது ராசி. ஆகவே அந்த காலபுருஷனுக்கு 10ஆம் வீடான மகரத்துக்கு அதிபதியான சனீஸ்வர பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு 10இலே, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானமான மீனம், அங்கு அமர்வதனால் அப்பொழுது அவர் வக்ரமாக அடைவதனால் உத்தியோகத்தில் உயர்வுகளை நீங்கள் பெறுவீர்கள், வெற்றிகளையும் அடைவீர்கள். புதிய பதவி, உத்தியோகத்தில் மேற்பதவி கிடைக்கக்கூடிய யோகம், பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் பொறுப்புகளை திறம்பட செய்யக்கூடிய மதிப்பை நீங்கள் பெறுவீர்கள். அத்தகைய உயர்வுகளை பெறுகின்ற பொழுது சந்தோஷம் இருக்கும். அதுக்காகத்தான் பார்க்கும்போது சனியுடைய பார்வைகள், சனியுடைய பார்வை என்று பார்க்கின்ற மீன ராசியில் அமர்ந்திருக்கின்ற சனீஸ்வர பகவான் மூன்றாம் பார்வையாக ராசிக்கு 12ஆம் இடமான ரிஷபத்தை பார்ப்பார். ரிஷபத்தை சனி பார்ப்பதினால் ஒரு சோர்வை கொடுப்பார், ஒரு தூக்கமில்லாத ஒரு நிலை. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன கடின உழைப்பை கொடுப்பீர்கள். ஆகையால் அந்த கடின உழைப்பை கொடுப்பதின் மூலம் உங்களுடைய செயல்கள் வேகமாக வெற்றிகளை பெறும்போது தூக்கம் இல்லாத ஒரு நிலை வரும். வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கும். ஆனால் அவற்றினால் நீங்கள் அடையக்கூடிய அந்த பெயர், புகழ், தனம் இவையெல்லாம் இவற்றினால் ஏற்படக்கூடிய களைப்பை மறக்கச் செய்துவிடும். உழைப்பின் களைப்பு, அதை மீறி வருகின்ற தூக்கம் இனிமையானது என்போம். அந்த இனிமையும் அந்த சுகத்தையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடாகப்பட்ட கன்னி ராசியை பார்ப்பார். 7ஆம் பார்வையாக மீன ராசியில் இருக்கின்ற சனீஸ்வர பகவான்.
ஏன் 4ஆம் இடம் வித்தை ஸ்தானம், வீடு, மனை, வாகனம் மற்றும் மாத்ருஸ்தானம். உங்களுடைய தாயாருடைய உடல்நலத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. சனி வக்ரமாக 4ஆம் இடத்தை பார்ப்போம். அதே சமயத்தில் உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம், மனை, வீடு. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு அவர் பாக்கியாதிபதி அல்லவா, 9க்குரியவர். பாக்கியாதிபதி எதை கொடுத்தால் நாம் சந்தோஷப்படுவோம்? ஒரு வீடு கொடுத்தால், ஒரு வாகனம் கொடுத்தால், பெயர் புகழை கொடுத்தால். இதுதான் நம்ம இந்த வாழ்க்கையிலுக்காக நம்ம அயராத கடின உழைப்பை கொடுப்பது எதற்கு? சில சாதனைகளை செய்வதற்கு. அந்த சாதனை செய்வதனால் நாம் பெறக்கூடிய புகழ், தனம் எல்லாம் நாம் வெளியே வேண்டும் என்று விரும்பி செய்வதனால் அடையக்கூடியது. வேண்டாம் என்று ஒதுக்குவதற்கு முயற்சித்தாலும் சில யோகங்கள் நாம் பெறக்கூடிய பாக்கியமும் இருக்கின்றது. வாழ்க்கையிலே நான் சாமியாராக போயிடுறேன்ப்பான்னு நினைக்கும் பொழுது நான் லாட்டரியில் ஒரு 2 கோடி விழும். அந்த 2 கோடியா சாமியாரான்னு யோசிக்கும்போது நம்ம 2 கோடி பெருசாக தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நீங்கள் 4ஆம் வீட்டை பார்க்கின்றனால் சனீஸ்வரருடைய அந்த பாக்கிய லட்சுமியோடைய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. ஏன்னா அவங்க ராசிக்கு யோகாதிபதி சனீஸ்வரர் மட்டும் இல்லை, சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரனுடைய அதி தேவதை மகாலட்சுமி, பாக்கியாதிபதி சனீஸ்வர பகவான். 9க்கு 2 பேர் தான் யோகாதிபதினா பாக்கிய லட்சுமி அருள் கிடைப்பதனால் வீடு வாங்கக்கூடிய யோகம். வீடு என்றால் நீங்கள் உடனடியாக யோசிக்கலாம், நான் பங்களா கட்டுவேனா, பிரம்மாண்டமான பங்களா. நிச்சயம் அதற்குரிய செயல்களுக்குரிய துறையிலே நீங்கள் இருப்பதால் அந்த வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் எனக்கு ஒரு நல்ல வீடு அமைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல வீடு மாற்றம் இருக்கும். என்னால் இப்போ ஒரு 15,000 20,000 வாடகை கொடுத்துட்ருக்கேன், ஆனால் இது பத்தலை எனக்கு, குடும்பத்தில் குழந்தைங்க பெரியவங்களாயிட்டாங்க, இன்னொரு பெட்ரூம் இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு 30-35,000 கொடுத்தாலும் வரலான்னா அந்த 35,000 கொடுக்கறதுக்கு யோசனையாக உங்கள் மனைவியோ கணவரோ ஒரு கேள்வியை எப்படி சமாளிக்கலாம், அதுக்குரிய அந்த நம்மளால் சமாளிக்க முடியுன்ற நம்பிக்கைக்குரிய வரவுகள் கிடைக்கும். ஆகையால் அந்த 30,000க்குரிய வீடுக்குரிய முயற்சினா நல்ல வீடு அமையணும், பிடித்த வீடு அமையணும், அந்த வீடு அமையக்கூடிய யோகம். இப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய யோகம். யோகம் யோகம் என்றால் கிரகங்களுடைய சேர்க்கைகளே யோகம், கிரகங்களுடைய செயல்களே யோகம். யோகம் என்று எடுத்துக்கொள்ளும்போது அவயோகம் என்று இருக்கும், ராஜயோகம் என்று இருக்கும். நான் ஜோதிடம் பயில்றோம்லாம் 2000லாம் பார்க்கும்போது கம்ப்யூட்டரே கிடையாது. நான் 1996 ஜோதிடம் பயின்று கொண்டிருக்கின்றேன் இப்பொழுது வரை, இப்பொழுதும் பயின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் அப்போல்லாம் கம்ப்யூட்டரே கிடையாது எங்களுக்கு. என்னுடைய குருமார்கள் வித்வான் வே லட்சுமணன், சிவா மேகநாதன், இவங்களாம் ஜோதிட மகான்கள், பேரரசர்கள். அவங்களாம் பிதாமகர்னா சொல்லுவோம், வித்வான் வே லட்சுமணன் ஜோதிட பிதாமகர்ன்ட்டு. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த யோகம் என்பது கிரக சேர்க்கைகளால் இப்போது 4ஆம் வீட்டை சனி பார்ப்பதினால் ஒரு நல்ல வீடு அமையக்கூடிய, ஒரு ஃப்ளாட் வாங்கக்கூடிய அமைப்புக்குரிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய துறை பெரிய துறையாகும், அந்த யோகம் ஜாக்பாட் அமைப்பு நீங்கள் பிரம்மாண்டமான பங்களா கட்டக்கூடிய யோகமும் இருக்குது. அவ்வாறு பார்க்கும்போது 4ஆம் இடம் பலம் பெறுகிறது. அதுக்கு அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார்.
அதாவது தனுசு ராசியை 7ஆம் இடம் உங்களுக்கு பாதகஸ்தானம். உங்களுடைய மிதுன ராசிக்கு 7ஆம் இடம் அப்படின்ற தனுசு ராசி பாதகஸ்தானம். பொதுவாக சுபகிரகங்கள் கேந்திரங்களுக்கு அதிபதியாக வருமோ அந்த இடம் பாதிக்கப்படும். ஆகிய 7ஆம் இடத்தை வக்ர சனி பார்க்கறதுனால கணவன் மனைவி ஏன்னா இப்போ உங்கள் குரு வந்து உங்கள் ராசியிலேயே அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவி உறவுல கொடுக்கும். அதான் ஜென்ம குருவுடைய பிரச்சனையே. ஜென்ம குரு வனவாசம்னா என்ன? ஒன்று வீட்டை விட்டு வேறு இடத்துல போய் நம்ம வேலை செய்யும் போது பிரிவுகள், இல்லை கணவன் மனைவி உறவுலே பிரிவுகள். இதுதான் ஜென்மகுரு வனவாசம் அப்படிங்கின்ற ஒரு வழக்கு இருக்கின்றது. ஆகையால் இப்போ வந்து 7ஆம் இடத்தை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிற நிலையில் சனியும் பார்ப்பார். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி உங்கள் ராசியில் இருக்கின்ற குரு அதிசாரமாக 2க்கு போவார். அங்கே 2க்கு டிசம்பர் மாதம் ஒரு 7ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அந்த 48 நாட்கள் அவர் இருப்பார். நான் குரு பெயர்ச்சியில் விரிவாக கூறியிருக்கின்றேன். குரு அதிசாரமாக மிதுனத்துக்கு கடகத்துக்கு போவார், திருப்பி மிதுனத்துக்கு வருவார்ன்ட்டு. ஆகையால் இப்போது குருவுடைய பார்வையும் சனி பார்வையும் இன்னும் பலம். ஆகையால் மிதுனராசி சகோதர சகோதரிகளே 18ஆம் தேதி அக்டோபர் முதல் இன்னும் யோகம் இருக்கும். ஆகையால் இந்த ஜூலை 13 முதல் உங்களுக்கு சனி 7ஆம் இடத்தை வக்ரமாக பார்ப்பார். கணவன் மனைவி உறவிலே அன்பு, நண்பர்களால் ஆதாயம், நண்பர்கள் பகைவர்களாக மாறாத ஒரு நிலை, கூட்டு தொழிலிலே சிறப்பு, இவையெல்லாம் ஏற்படக்கூடிய நன்மையான செழிப்பை நீங்கள் பெறுவீர்கள். உறவுகளிடம் சுற்றத்தார்கள் உறவினர்கள் மதிக்கக்கூடிய செயல்களில் நீங்கள் வெற்றியாக இருக்கும். முதல்ல உறவினர்களெல்லாம் ஒதுக்கி விடுங்க. அவங்க அவங்க அன்பு காட்டினால் நீங்கள் அன்பு காட்டுங்கள், அவர்கள் ஒதுங்கி போனால் மறந்து விடுங்கள் அவர்களை. இதுதான் வாழ்க்கையின் நியதியாக தற்பொழுது இருக்கிறது. என் அனுபவத்தில் உங்களுக்கு இதை கூறுவது, உறவுகள் பலமாக இருந்தால் சந்தோஷம், இல்லை என்றால் கவலை இல்லை என்ற நிலை கொள்ளுங்கள். ஆனாலும் இப்போ 7ஆம் இடத்தை குரு சனி பார்ப்பதும் குரு பார்ப்பதால் உறவுகளுடைய அன்பு பலப்படும். மொத்தத்தில் பார்வை, அவர் பெய்கின்ற பார்வைன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தால் இந்த இடத்தில் அவர் பார்வைப்படுகின்ற இடங்களில் ஒரு நல்ல விஷயம் 4ஆம் இடத்தை பார்ப்பதனால் ஒரு நல்ல ஒரு யோகமான விஷயம். வித்தை ஸ்தானம் பார்ப்பதால் வித்தை அதிகரிக்கும். ஒரு வீடு வாகனம் மனை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வாகனம்னா நீ இருக்கிற வாகனத்தை விற்றுட்டு வேறு வாகனம் வாங்கலாம், இல்லை ஒரு வாகனம் காராக வாங்கலாம், பைக் இருக்கிறவங்களுக்கான பாக்கிய யோகத்தை பெறுவதனால், பாக்கியாதிபதியாக அந்த அவர் யோகத்தை பெறுவதனால் சிறப்புகளே அதிகரிக்கிறது Mithuna rasi. மொத்தத்தில் மிதுனராசிக்கு இப்பொழுது சனி வக்ரம் அடைகின்ற ஜூலை 13 முதல் யோகங்களும் மேன்மைகளும் வெற்றிகளும் தொழில் வியாபார உத்தியோகத்தில் மிக மிக அற்புதமாக இருப்பதனால் உங்களுக்கான செழிப்புகளும் சந்தோஷமும் அதிகரிக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 அன்று மீனராசியில் இருக்கின்ற சனீஸ்வர பகவான் வக்ர நிலை பெறுவதற்குரிய பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டோம். இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தரங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும். இவை ஒரு தகுந்த ஜோதிடம் உங்களுக்கு எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் தொடர்பு கொள்ளலாம். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் உங்கள் அனைவருக்கும் சனி வக்ர காலங்களில் சகலவிதமான மேன்மைகளையும் நன்மைகளையும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.